Kalaignar FM YouTube பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi அவர்கள் இந்தியாவிலேயே தமிழ்நாடு கல்வியில் பின்தங்கி இருக்கிறது, கல்விக்கூடங்களில் போதைப் பொருளுடைய விற்பனையும் அதிகமாக இருக்கிறது என்று பல்வேறு குற்றச்சாட்டுக்களை நேற்று ஆசிரியர் தினம் நிகழ்ச்சி அன்று ஆளுநர் மாளிகையில் நடந்த விழாவில் ஆளுநர் பல்வேறு குற்றச்சாட்டுக்களை அல்லது கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அது குறித்து தன்னுடைய பார்வையை பதிவு செய்வதற்காக மறுமலர்ச்சி திமுக மாநில இலக்கிய அணி செயலாளர் காரை செல்வராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறார். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நேற்று ஆளுநர் கிண்டி ஆளுநர் மாளிகையில் வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை இந்த மாநில அரசு மீது அந்த கல்வி இதை பற்றி பேசியிருக்கிறாரு. அதாவது தமிழ்நாடு வந்து காமராஜர் காலத்தில் வந்து ஒரு கட்டமைப்பை வந்து வலுவாக உருவாக்குனாங்க. அதற்கு பிறகு வந்து இந்த ஆட்சி வந்த கட்டமைப்பு எல்லாத்தையும் பலகீனப்படுத்திருச்சு, சிதைச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு கடுமையான குற்றச்சாட்டை வந்து சொல்லியிருக்கிறார். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இதில் முதல்ல என்ன பதிவு பண்ணணும்னு கேட்டால், ஆளுநர் குற்றச்சாட்டுகளை வைத்தார்னா எங்கே வைத்தார் என்கிற கேள்வியை நம்ம மக்கள் மத்தியில் கொண்டு போகணும். தமிழ்நாடு அரசு நிர்வாகத்தினுடைய நம்பர் 1 அதிகாரி, சரிங்களா? அதற்கு அடுத்து தான் முதலமைச்சரே வர்றார். அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், தமிழக முதல்வர். இவர் ஒன்றிய அரசாங்கத்தால் தமிழக அரசாங்கத்தினுடைய நிர்வாகத்தினுடைய தலைமை பொறுப்பை ஏற்று அந்த நிர்வாகத்தை திறம்பட வழிநடத்துவதற்கு ஆலோசனைகள் தருவதற்கான ஒரு பொறுப்பு தான் ஆளுநர் என்கிற பொறுப்பு. மத்திய ஒன்றிய அரசாங்கத்திற்கும் மாநில அரசாங்கத்திற்குமான தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான அமைப்பு தான். அப்போது அவர் எங்கே பேசணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு என்ன அரசியல் சாசனம் அவருக்கான ஒரு வழிமுறையை கொடுத்திருக்கிறது என்று சொன்னால், நேரடியாக அவர் துறை செயலாளர்களை அழைத்து அந்த ஃபைலெல்லாம் வரவழைச்சு அந்தந்த துறை சார்ந்த பிரச்சனைகளை அவர் அலசி ஆராய்ந்து அதற்கான ஆய்வுகளை செய்து மாநில அரசாங்கத்திற்கு ஆலோசனைகள் கொடுப்பதும், ஒருவேளை அந்த ஆலோசனைகளை மாநில அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அதை ஒன்றிய அரசாங்கத்திற்கு மாதந்தோறும் ரிப்போர்ட் அனுப்புவார் ஜனாதிபதிக்கு. அதே மாதிரி ரிப்போர்ட் அனுப்புறதுங்கிறது வந்து அவருக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம். ஆனால் அவர் பொது வெளியில் போகிற பொழுதெல்லாம் ஒரு அரசாங்கத்தின் மீதான ஒரு குற்றச்சாட்டை வைப்பது என்பது ஒரு அரசியல்வாதிக்கும் ஒரு ஆளுநருக்குமான வேறுபாடு இல்லாத நிலை இப்பொழுது இவர் ஆளுநராக வந்ததிலிருந்து தொடர்ந்து நடக்குது. அது மட்டுமல்லாமல் எங்கெல்லாம் எதிர்கட்சிகள் ஆட்சியில் மாநிலத்தில் ஆட்சி புரிகிறார்களோ அங்கேயெல்லாம் ஆளுநர்கள் இது போன்ற எண்ணத்தோடு செயல்படுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. அதற்கு தோழர் முருகன் காந்தி நேற்றைக்கு ஒரு விவாதத்தில் ஒரு அற்புதமான ஒரு தனித்துவமான ஒரு செய்தியை சொன்னார். எல்லோரும் அந்த செய்தியை குறித்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நானே 2-3 தொலைக்காட்சிகளில் இது குறித்து நிறைய விவாதங்களில் பேசிட்டேன். அவர் கொடுத்தது இந்த தமிழக நிர்வாகத்தினுடைய தலைமை நம்பர் 1, தமிழக மக்கள் நலன் வேண்டி தமிழக அரசாங்கத்திற்காக தமிழக மக்களுக்காக இவர் ஏதாவது மத்திய அரசாங்கத்திடம் ஒன்றிய அரசாங்கத்திடம் கேட்டு பெற்றிருக்கிறாரா என்றால் இல்லை, 0. இவர் யாருக்கானவர் அப்படிங்கிற கேள்வியை வச்சது யதார்த்தமான கேள்வி. மாநில அரசாங்கத்திற்கு நிதி கொடுக்கல, மாநில அரசாங்கத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதியை தரல, கல்விக்கான நிதியை தரவில்லை, மாநில அரசாங்கத்தினுடைய திட்டங்களுக்கு கொடுக்கல, இதனால் இங்கே வந்து ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சி குன்றி இருக்கிறது. இந்த வளர்ச்சி பெருக வேண்டும் என்றால் ஒன்றிய அரசாங்கம் ஏற்றுக்கொண்ட ஒப்புக்கொண்ட தொகையை ரிலீஸ் பண்ணணும்னு மாநில மத்திய ஒன்றிய அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டியது ஆளுநருடைய வேலை. அதை செய்யாமல் பொதுவெளியில் வந்து ஒரு அரசாங்கத்தை குறை கூறுவது என்பது அப்பட்டமான அதிகார அத்துமீறல். அவர் வந்து திராவிட இயக்கத்தினுடைய திராவிட மாடல் என்கிற இந்த நிர்வாக கட்டமைப்பு இந்தியா முழுமைக்கும் பரவ வேண்டும் என்கிற சூழ்நிலையில் பல மாநிலங்களில் சமூக நீதி குறித்து பேச ஆரம்பித்தவுடன் இவங்களுக்கு பயம் வந்துருச்சு. எங்கே இவங்க இப்படியே போனாங்கன்னா இந்தியா முழுமைக்கும் இவருடைய கொள்கை வேரூன்றி விடுமோ என்கிற ஐயப்பாட்டில் தான் இதை வந்து அழுத்தணும்னு சொல்லிட்டு தான் அவர் பேசுகிறார்.
இல்லை, நீங்கள் அப்படி சொல்கிறீங்க. ஆனால் வந்து கல்வியினுடைய தரத்தில் வந்து தமிழ்நாடு வந்து தேசிய அளவில் பின்தங்கி இருக்கு, இந்தியாவிலே பின்தங்கிய மாநிலமாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, அவர் எந்த ஆய்வில் அவர் அப்படி சொன்னார் தேசிய அளவுலன்னு தெரியல. ஏதோ 4 பேர்கிட்ட பேசினாராம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் குறித்து கேட்டாராம், ரோபோட்டிக்ஸ் கேட்டார், தெரியலேன்னு சொல்கிறாரு. அவருக்கு என்ன புரியலைன்னா அவரும் படிச்சவர் தானே. ஒரு படத்தில் ஒரு ஜோக்கு புரியுமா, எங்கே படிச்ச, நான் எங்கே படித்தேன், நீ எங்கடா படிச்ச, நான் எங்கே படித்தேன் அப்படின்னு சொல்லும்போது இவன் கோவம் வந்து கேட்பான், நான் ஸ்கூலுக்கே போகலை அப்படின்னு சொல்லுவான் பாருங்க. அந்த கதையாக இருக்குது இவர் பேசுகிற கதை. அதாவது ஒன்று ஆய்வு செய்து ஆய்வின் அடிப்படையில்னா அரசாங்கத்திற்கு இதை கொடுக்க வேண்டியதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கல்வியின் தரம் குறைந்திருக்கிறது என்று சொன்னால் இதை விட இன்னொரு மேம்பட்ட கல்வியை கொடுக்க முடியும் அப்படின்னு நீங்கள் ஆலோசனை கொடுப்பதாக இருந்தால் அது மாநில அரசாங்கத்துக்கு கொடுக்க வேண்டுமே தவிர ஒரு பள்ளிக்கூட விழாவில், அது மாநில பாடத்திட்டத்தில் இருக்கிற பள்ளிக்கூட விழாவில் அதை அவர் செய்வது என்பது அவருடைய, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது அதிகார அத்துமீறல். ரெண்டாவது ஒரு குறிப்பு சொல்லிடுறேன். சமீபத்திலே நிதி ஆயோக் CAG report கொடுத்துருக்கிற ரிப்போர்ட்டில் 15வது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கல்வியில், கட்டமைப்பில், உயர்கல்வியில் எல்லா நிலைகளிலும் தமிழ்நாடு வந்து இந்தியாவிலேயே முதன்மை மாநிலம் அப்படின்னு ஒன்றிய அரசாங்கம் கொடுத்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது கல்வியில் இதுக்கு மேலும் மாற்றம் வேண்டுமா என்று சொன்னால் ஆம் வேண்டும். அதெல்லாம் மாற்று கருத்து இருக்கா உங்களுக்கு?
சரிதான்.
2004-5 கல்வியை மாற்றினாங்க, கல்வி திட்டத்திலே மாற்றத்தை கொண்டு வந்தார்கள். 17-18 அமைச்சர் செங்கோட்டையன் அதிமுகவில் இருக்கும்போது உதயச்சந்திரன் கல்வித்துறை செயலாளர் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. அது நீதிமன்றத்துக்கு போச்சு. அந்த நீதிமன்றமே வந்து எல்லாத்தையும் ஆய்வு பண்ணிட்டு மாநில கல்வி பாடத்திட்டம் என்பது தேசிய பாடத்திட்டத்திற்கு எந்த விதத்திலும் கீழானது இல்லை, சிறப்பாக இருக்கிறதுன்னு கொடுத்தாங்க. தீர்ப்பே வந்துச்சு 17-18 உச்சநீதிமன்றமே.
உச்சநீதிமன்றமும்
2006 கலைஞர் அந்த பாடத்திட்டத்தை மாத்துறார். குறிப்பாக ஒரு 3-5 ஆண்டுகளுக்குமே பாடத்திட்டத்தை மாற்றணும். ஒரு நீண்ட நெடிய கேப் இல்லாமல் இதுக்கு குறிப்பிட்ட காலத்துக்குள் மாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்குங்கிறத நம்ம மறந்துட முடியாது. மாற்றம் என்பது எப்பொழுதும் தேவைப்படுகிறது. ஒன்று, இவர் போய் கேட்டார், யார் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். முதல்ல வந்து எந்தெந்த துறையில் அவர்களுக்கு விருப்பம் இருக்கிறதோ அந்த துறை சார்ந்த கேள்விகளை கேட்கிற பொழுதுதான் ஒருத்தனுடைய அறிவுத்திறன் வெளிப்படும். இப்போ என்கிட்ட வந்து ஒரு இலக்கியம் சார்பாக, ஒரு அரசியல் சார்பாக, ஒரு பொது வாழ்க்கை, சமூக நீதி, சமத்துவம் இது போன்றது ஒரு செய்திகளெல்லாம் என்கிட்ட வந்து கேட்டிங்கன்னா அதுக்கு நான் பதில் சொல்லிடுவேன். இவங்க புராணத்தில் இருக்கிறவர் ராமாயணம் பற்றி, மகாபாரதம் பற்றி, புராணங்களை பற்றி, ராமர் பிறந்தார், அவர் தசரதனுக்கு 60,000 பொண்டாட்டி உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டால் 60,000 பொண்டாட்டி வச்சுருந்தாருன்னு தெரியுங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், அது காலம், ஏதாவது தொல்லியல் தரவுகள் இருக்காங்கிற கேள்வியை தான் நம்ம வைப்போம். நமக்கு தெரிந்த நமக்கு விருப்பமான ஒரு சப்ஜெக்டை ரொம்ப ஆழ்ந்து படிப்போம். எனக்கு அதில் பண்ண ஒன்லி ஐடியில் இருக்கிறவன், ஐடி செக்டாரில் இருக்கவங்கள்ட்ட போய் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி கேட்டால் சொல்லுவான், ரோபோட்டிக்ஸ் குறித்து சொல்லுவான். எனக்கு தெரிஞ்சு சென்னை இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி, இந்த கல்லூரியுடைய சேர்மன் மிஸ்டர் ஸ்ரீராம், அவர் எனக்கு நண்பர் தான். அரிமா சங்கத்தில் அந்த கல்லூரியில் நான் விழாவில் பேசியிருக்கிறேன். ஆரம்ப காலகட்டங்களில் முதல்ல ரோபோட்டிக்ஸ் கொண்டு வந்தாங்க. அப்போ என் பையனை கொண்டு போய் அந்த கல்லூரியில் சேர்க்கறதுக்கு நான் போகும்போது அவர் ரொம்ப எனக்கு அழுத்தமாக கொடுத்து சொன்னார், ரோபோட்டிக்ஸ் எடுக்க சொல்லுங்கள் உங்கள் பையனை என்னார். நமக்கு அந்த நேரத்தில் அந்த பாடப்பிரிவில் எது நமக்கு வேலை வாய்ப்பை கொடுக்குமோ அதை படிக்க வேண்டுங்கிற கட்டாயத்துக்கு நம்ம தள்ளப்படுறோம். இதில் இருக்கிற வேறுபாடுகள் எல்லாம் விட்டுட்டு யாரோ 4 பேரை கேட்டேன் அவனுக்கு அதை பற்றி தெரியலேன்னு சொல்லுவது என்பது அது ஏற்றுக்கொள்ள முடியாது.
இல்லை, ஆளுநர் இன்னொரு ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. அதாவது 8ஆம் வகுப்பு 9ஆம் வகுப்பு படிக்கிற மாணவர்களுக்கு வந்து எண்ணும் எழுத்துமே தெரியல, ஆனால் இதை பற்றியெல்லாம் இந்த அரசு கவலைப்படாமல் வந்து அவங்களை எல்லாத்தையும் வந்து தேர்ச்சி பெற வைக்கிறாங்க. இது வந்து இந்தியாவுக்கே மிகப்பெரிய ஆபத்துங்கிற மாதிரி ஆளுநர் சொல்றாரு.
அது ஒரு ஆளுநர் சொன்னது இருக்கட்டும், வெளிநாட்டிலிருந்து வந்த ஒரு ஆய்வறிஞர்கள் சமீபத்தில் ஒரு ஆய்வு கொடுத்தாங்க. இந்த கொரோனாவில் கற்றல் குறைபாடு வந்திருக்குதுன்னு சொன்னதற்கு பிறகு தமிழக அரசாங்கம் ஒரு முடிவெடுத்து அந்த கற்றல் குறைபாடை குறைப்பதற்காக மக்களை தேடி கல்வின்னு சொல்லிட்டு மருத்துவம் மாதிரி இல்லம் தேடி கல்வின்னு சொல்லி எல்லா வந்து அரசு பள்ளி மாணவர்கள், ஏழ்மை நிலையில் இருக்கிற மாணவர்களுக்கெல்லாம் தொடர்ந்து பயிற்சி கொடுத்தாங்க. அந்த பயிற்சியை ஆய்வு செய்துட்டு அந்த ஆய்வு நிறுவனம் வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க, இந்தியாவிலேருந்து வந்தவங்கெல்லாம் ஆளுநர் இல்லை, கொடுத்தவங்க கடைசியாக என்ன ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த 18 மாத காலங்கள் அவர்கள் கொடுத்த அந்த பயிற்சி என்பது மிகப்பெரிய மாற்றத்தை அந்த மாணவர்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருக்கிறது. அவருடைய திறன் கற்றல் குறைபாடு நீங்கி இருக்கிறது. இதை இந்தியா முழுமைக்கும் கொண்டு செல்ல வேண்டிய திட்டம்னு சொல்லி வெளிநாட்டிலேருந்து வந்து ஆய்வு செஞ்சவங்க கொடுத்தாங்க. நீங்கள் பள்ளி கல்வியாக இருக்கட்டும், உயர்நிலை கல்வியாக இருக்கட்டும், மாற்றம் எப்பொழுதெல்லாம் தேவைப்படுகிறதோ அந்த மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், இல்லை என்று சொல்லவில்லை அப்படின்னு நான் சொல்கிறேன். இதில் ரெண்டு உதாரணம் மட்டும் நான் குறிப்பாக சொல்லிடுறேன். ஐஐடி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ம் ம்
Indian Institute of Technology, Indian Institute of Management, மத்திய அரசாங்கத்தின் பாடத்திட்டம், இந்தியாவினுடைய மிகப்பெரிய கல்வி நிறுவனம்.
அதெல்லாம் வந்து ஒரு பெரிய இது. ஆமாம்,
இன்றைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி தான் இன்றைக்கி இந்தியாவிலேயே நம்பர் 1 கல்லூரி நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி, ஐஐடி சென்னை.
நம்பர் ஆமாம்,
அந்த கல்லூரிகளில் படிக்கிறவங்கெல்லாம் எப்படி திறன் குறைபாடாக வருவாங்களா?
இல்லை, ஆமாம், இல்லை, அடுத்து அதை கேள்வி தான் வைக்கணும்னு நினச்சேன் நான்.
வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இல்லை,
ஏன்னா ஒரு ஆளுநர் இந்த மாதிரியான ஒரு அரசு பள்ளியில் வந்து ஒரு தகுதி இல்லை அப்படிங்கிறாரு. ஆனால் ஐஐடியினுடைய இயக்குனர் காமகோடி அவர்கள் வந்து அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் வந்து அதிகமாக இப்போ ஐஐடியில் சேர்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ ஆளுநர் இந்த எந்த தரவுகளும் இல்லாமல் பேசுகிறாருங்கிற நம்ப முடியும்
2 ஆண்டுகளுக்கு முன்னால் ஐஐடியில் சேர்ந்த தமிழக மாணவர்கள் 74 பேர். இந்த ஆண்டு 454 பேர் சேர்ந்திருக்கிறார்கள். நான் சொன்ன அந்த பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன், இது முக்கியமான பாயிண்ட். ஐஐடியில் கல்வியில் தரம் குறைவாக இருக்குமா?
இல்லை.
நம்ம ஐஐடி கான்பூர், ஐஐடி கரக்பூர், ஐஐடி மும்பையில் படித்த ஆவரேஜாக 35% மாணவர்கள் கடந்த ஆண்டு முடித்த மாணவர்கள் வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க. ஏன்? அவனுக்கு அறிவுத்திறன் குறைபாடுனால அவனுக்கு வேலை கிடைக்கலையா? இல்லை அவனை ஏதாவது கல்லூரி சும்மா பாஸ் பண்ணி விட்டுருச்சா? அவன் ஒழுங்காக படிச்சானா? என்ன பண்ணான்னு யாருக்கு தெரியும்? ஏன் அந்த மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கல? அள்ளிக்கிட்டு போவான். இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நான் எடுத்து வைக்கிறேன். ஐஐடி கரப்பூரில் வந்து கல்வி நிலை சரியில்லை, அறிவுத்திறனோடு கூடிய கல்வியை வந்து ஒன்றிய அரசாங்கம் ஐஐடியில் மேம்படுத்தவில்லை என்று நான் குற்றச்சாட்டு வைக்க முடியுமா? இன்றைக்கு வேலை வாய்ப்புக்கான தரம் என்பது, திறன் என்பது மாறுபட்டு நிற்கிது. நீங்கள் அதை கவனிக்கணும். நீங்கள் குறிப்பாக முக்கியமாக சொல்கிறேன்,
இல்லை, ஒரு சின்ன குறுக்கீடுங்க. அதனால தான் அவர் சொல்றாரு, மாணவர்களுடைய திறமையை வந்து ஊக்குவிப்பதற்காகத்தான் வந்து புதிய கல்விக் கொள்கையை நான் கொண்டு வர்றோம். ஆனால் மாநில அரசு வந்து புதிய கல்விக் கொள்கையை வந்து நிராகரிக்கிறாங்க. அதை நோக்கி நீங்கள் பெற்றோர்கள் போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை வந்து ஆளுநர் சொல்றாரு.
புதிய கல்விக் கொள்கையிலே முகப்பில் கொடுத்துருக்கிறது என்ன? புதிய கல்விக் கொள்கையில் ஒரு நாடு ஒரு மொழி ஒரு தேர்தல் அவருடைய நோக்கம். குலக்கல்வியை கொண்டு வருவது என்பதும் மும்மொழி கொள்கை மூலமாக இந்திய சமஸ்கிருதத்தை திணிப்பது என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோம், அதை நாம் எதிர்க்கிறோம். முகவுரையில் கொடுத்திருக்கிறது வேதம், பண்பாடு, வேதகால நாகரிகம், வேத கல்விகளை மேம்படுத்துவதற்காக இது வழியாக கல்வியை மேம்படுத்துவதற்கான முயற்சின்னு இந்த முகப்பில் கொடுத்துருக்கு. அதை எப்படி ஏற்றுப்பீங்க நீங்கள்? அதை எப்படி ஏற்றுப்பீங்க? எங்கேயோ போய் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி பேசிக்கின்னு இருக்கிறோம், அன்றைக்கி என்னமோ ரக்கம் கொண்டுக்கிட்டு பறந்து போனான்னு. நீங்கள் ஒரு சமீபத்தில் ஒன்று படித்தேன், சீதையை கவர்ந்து வருவதற்காக ராமர் வந்து பெரிய பாலத்தை அமைச்சார், பெரிய பாலத்தை இலங்கைக்கு அமைச்சாருனாங்களே, ராவனை கொண்டு போகும்போது எப்படி கொண்டு போனான்? அவன்கிட்ட என்ன டெக்னாலஜி இருந்தது?
அப்படியே மலையை பிடிங்கிட்டோ இல்லை சீதாதேவி அப்படியே முதுகில் உட்கார வச்சுட்டு பறந்து போயிட்டாரா? இல்லை ராவணங்கிட்ட விமானம் இருந்ததா? அதாவது சில சில விடயங்கள் வந்து படிச்சுட்டு கடந்து போயிடணும், அறிவுபூர்வமாக சிந்திக்க முடியாது. இப்போ புராணங்களில் வருகிற எல்லா செய்திகளும் அறிவுபூர்வமாக நீ உள்ள போய் சிந்திக்கவே கூடாது. இன்னைக்கு சங்க இலக்கியங்களில் சொல்லி இருக்கிற பாடல்கள் கொடுத்திருக்கிற வரி இன்னைக்கு கீழடியை நமக்கு நிறுவி இருக்கிறது. சங்க இலக்கியங்கள் கொடுத்திருக்கிறது தொல்லியல் ரீதியாக சிந்து சமவெளி நாகரிகத்தை கொடுத்திருக்கிறது. சங்க இலக்கியங்கள் கொடுத்திருப்பவை ஆதிச்சநல்லூரில், கொற்கையில், விருதுநகரில் இது பார்த்தீங்கன்னா 5000 ஆண்டுகள் பழமையான ஆயுதங்களை பயன்படுத்திய கல்வியில் முன்னேறிய சமூகம் என்று சங்க இலக்கிய பாடல்கள் சொல்லியிருக்கிற தரவுகள் அனைத்தும் இன்றைக்கு தொல்லியல் துறை மூலம் நமக்கு கிடைக்குது. ஸோ தொல்லியல் துறை என்பது நிலையானது. இந்த டிஎன்ஏ டெஸ்ட்டை பொருத்தி பார்க்குறாங்க. இப்போ தொல்லியல் தரவுகள், டிஎன்ஏ டெஸ்ட் ரெண்டையும் பொருத்தி பார்த்து அந்த அந்த இனத்தினுடைய வரலாற்றை எழுதுறாங்க. அப்பொழுது கீழடியை மட்டும் நாம் பார்க்கிற பொழுது நமக்கு ஒன்று கிடைக்கிறது. கீழடியை பற்றி சங்க இலக்கியம் பேசிட்டு இருக்கிற போது அதோடு நான் ஒப்பிட்டு பார்க்குறோம். நீங்கள் புராணத்தில் எதை பற்றி சொல்லுவீங்க? அதை நாங்கள் கொண்டு வந்து இந்த புதிய கல்விக் கொள்கையிலே கொண்டு போய் கொடுக்க போறோம்னு முகப்புரையில் கொடுத்ததற்கு பிறகு அந்த தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமோ அவசரமோ தமிழ்நாட்டிற்கு இல்லை. ஏனென்று கேட்டால், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, மாற்றங்கள் தேவை, அதில் மாற்று கருத்தே இல்லை. எந்த மாதிரியான மாற்றங்கள் என்பது அன்றைய அன்றைய தேவைக்கானது. ஒரு மாநிலத்தினுடைய மாணவர்களுடைய கற்றல் திறன் என்பதை அறிந்துதான் நம்ம கல்வி திட்டத்தை வகுக்க முடியுமே தவிர ஒன்றாவதுல படிக்கிற மாணவனுக்கு கொண்டு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லிட முடியாது. கல்வியில் இன்றைக்கு உலகத்திலே மிகச்சிறந்த நாடாக இருக்கிற நார்வே போன்ற, டென்மார்க் போன்ற நாடுகள் 5 வயதில் தான் பள்ளிக்கூடத்தில் சேர்க்கிறான். 5 வயதில் தான் பள்ளிக்கூடத்தில் சேர்க்கிறான். அப்போ பேனா பிடிச்சி பென்சில் பிடிச்சி ஆனால் அவன் நம்ம ஏபிசிடி எழுதி கொடுக்கறதுக்கு 7 வயசுக்கு மேலே தான். அதுதான் இன்றைக்கி உலகத்திலே தலை சிறந்த அறிஞர்களை கொண்ட நாடு. அப்போ அதனுடைய கல்வித்தரம் என்ன கல்வித்தரம் இருக்குது? இன்றைக்கு நீங்கள் நிறைய அரசு பள்ளிகள் போங்க, ஆசிரியர்கள் வந்து மாணவர்கள் எவ்வளவு கற்பித்தல்ல எவ்வளவு கட்டுப்பாடோடு பள்ளிக்கூடம் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்க. அப்படி மாணவர்களை நாம் வார்ப்பித்து கொண்டு வருகிறோம். இங்கே தமிழகத்தில் இருக்கிற மாணவனுக்கு எந்த மொழியின் மூலம் எதை வந்து எப்படி சொல்லிக் கொடுத்தால் அவனுக்கு புரியும் என்பது அவர் வாழ்க்கை சூழலை ஒத்து வந்தது. இங்கே கொடுக்கிற அந்த உயர்ந்த கல்வியை கொண்டு போய், உயர்தரமான கல்வியை கொண்டு போய் நீங்கள் பீகாரில் இருக்கிற மாணவன்கிட்ட புகுத்திட முடியாது. பீகார் உத்தரப்பிரதேசத்தில் கடந்த போன வருஷத்துக்கு முதல் வருஷம் 10ஆம் வகுப்பில் வந்து 50,000 மாணவர்கள் ஹிந்தியில் ஃபெயிலு. என்ன ஹிந்தி ஒழுங்காக சொல்லிக் கொடுக்கல, ஏன் 50,000 பேர் ஃபெயில் ஆனால், 5 லட்சம் பேர் ஃபெயில் ஆனால் ஹிந்தி பாடத்தில் ஃபெயில் ஆன ஒரு கேள்வி கேட்க முடியுமா? அவனுடைய வாழ்க்கை சூழல் அப்படித்தான் நம்ம எடுத்துக்கணும்.
இல்லை, அவங்கள கேள்வி கேட்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், ஒரு ஆளுநர் வந்து எந்த தரவுகளும் இல்லாமல் இப்படி பேசுவாரா, இல்லை அவர் வந்து ஏதோ ஒரு உள்நோக்கத்தோட பேசுறாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, அதை ஆரம்பத்தில் சொல்லிட்டேன். அவர் அரசியல்வாதி மாதிரி பேசுகிறார், ஆளுநர் மாதிரி பேசவில்லை.
இல்லை, இது எதிர்கட்சியில் வைக்கிற ஒரு குற்றச்சாட்டாக இருக்கும். ஒரு மாநில அந்த மாணவர்களுடைய நலனில் வந்து ஒரு அக்கறையுள்ள ஒரு ஆளுநராக அந்த கருத்து சொல்லியிருக்காருன்னு எடுக்க முடியாதா?
இல்லை, அப்படி பேசவே கூடாதுங்கிறேன். மாணவர் இதுக்கு முன்னால் இன்னொரு சொன்னார், இதுக்கு முன்னால் இன்னொரு அந்த கருத்து விவாதத்துக்கு வந்ததா?
இன்னொரு கருத்து சொன்னால் பொதுவான கருத்து, எழுத்தை கற்றுக்கொள்வதோ வாசிப்பதோ அடிப்படையில் அது ஒரு பெரிய கல்வி இல்லை, கற்றலும் கற்பித்தலும் தான் கல்வியில் மாணவர்களுக்கு அறிவுத்திறனை கொடுக்கும்னு ஒரு இடத்துல பேசியிருக்கார் இதே ஆளுநர். அது விவாதமாக்கணுமா? அது விவாதத்திற்கு வந்ததா? அது குறித்து இன்றைக்கு நம்ம தான் விவாதம் பண்ணியிருக்கிறோமா? குறை சொல்லியிருக்கிறோமா? அது ஒரு பொதுவான கருத்து. அந்த மாதிரி பொதுவான கருத்தை ஒரு உயர் உச்சபட்ச பதவியில் இருந்தவர், ஒரு உயர்ந்த யூபிஎஸ்சியில் கிரேட் 1 தேர்தலை பணியிட்டு நீண்ட நெடிய காலம் அரசு பணியில் இருந்தவர் வந்து எதை எந்த இடத்தில் எப்படி சொல்ல வேண்டுமோ அப்படி சொல்லாமல் இவர் சொல்லுவது என்பது இவர் அரசியல் பார்வையில் தான் இவருடைய பதிவுகளை செய்கிறாரே தவிர ஒரு ஆளுநர் என்கிற இடத்திலிருந்து செய்வதாக இருந்தால் அது அரசாங்கத்துடனுடைய தொடர்பாகத்தான் இருக்க முடியுமே தவிர பொது வெளியில் இப்படியெல்லாம் பேசக்கூடாது.
ஒன்றிய அரசு மாநில கல்விக்கு கொடுக்குற நிதியை வந்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு அமெரிக்கா புறப்படுறதுக்கு முன்னாடி முதலமைச்சர் வந்து விமான நிலையத்தில் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சொன்னார். அதையே வந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழியும் சொல்லியிருக்கிறாங்க. நேற்றைக்கு ஆளுநர் பேசும்போது அந்த PM ஸ்ரீ திட்டத்தில் வந்து மாநில அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டால் மத்திய அரசு வந்து கொடுக்க வேண்டிய நிதியை வந்து உடனடியாக கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மறைமுகமாக மாநில அரசுக்கு ஒரு வகையான எச்சரிக்கை விடுக்கிறாரா?
இல்லை, எச்சரிக்கை தான். ஒரு 3-4 மாநிலங்கள் தான் ஏற்றுக்கொள்ளலை. பஞ்சாப், வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு, இன்னொரு மாநிலம், ஒரு 3-4 மாநிலங்கள் தான் அந்த புதிய கல்விக் கொள்கை PM ஸ்ரீக்கு ஏற்றுக்கொள்ளலை. ஏன்னு கேட்டிங்கன்னா PM ஸ்ரீயை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலைக்கு வந்தார்கள் என்பது எனக்கு தெரியும். ஆனால் அப்பொழுது அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, தேசிய கல்விக் கொள்கையினுடைய வழிகாட்டுதலை பின்பற்ற வேண்டும்னு ஒரு வார்த்தையை சேர்த்தாங்க. அதனால தான் அந்த PM ஸ்ரீயை நம்ம ஏற்றுக்கொள்ளலை. இந்த ஒரு ரெண்டே விஷயங்க. என் தாய்மொழி தமிழில் நான் கல்வி கற்கிறேன், ஆங்கிலத்தில் கற்கிறேன், எனக்கு வேலைவாய்ப்பை உருவாக்குவதற்கு, உலகெங்கும் நான் பயணிப்பதற்கு. இன்றைக்கு தமிழர்கள் 163 நாடுகளிலே தமிழர்கள் கோலோச்சி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் படித்த தமிழ் வழி மூலமாக கற்ற அந்த அறிவுத்திறன் ஆற்றலும் ஆங்கில வழி கல்வியின் மூலம் படித்ததனால் வந்த ஆங்கில மொழியாற்றலும் மட்டும்தான் இவர்களை அங்கே கொண்டு போய் சேர்த்திருக்கிறது. இந்த இரண்டு நிலைகள் நான் முன்னேறி இருக்கிறேன். இது எனக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. மூன்றாவது மொழி என்பது எனக்கு தேவை இருப்பே நம்ம படிக்கிறதுல தப்பு இல்லை. ஹிந்தியை படித்து நான் எங்கே வேலைக்கு போகிறேன்? ஹிந்தியை படித்து நான் ஏன் மும்பையோட, மகாராஷ்டிராவோட, ராஜஸ்தானோட, மத்திய பிரதேசத்தில் நான் வேலைக்கு போகணுங்கிற சிந்தனையில் இன்றைக்கு தமிழர்கள் இல்லை. கவர்மெண்ட் எக்ஸாமே எழுத மாட்டேங்கிறாங்கங்க. IAS, IPS, UPSC தேர்வுகள், ஒன்றிய அரசாங்கத்தினுடைய தேர்வுகளை தமிழர்கள் எழுதுவது குறைவு. ஏன்னா அவங்க வந்து ஐடி படிக்கிறான், முக்கியமான துறை சார்ந்த படிப்புகளை படிக்கிறான், ஆய்வு நோக்கத்தில் போய் எல்லாம் ப்ரைவேட் இண்டஸ்ட்ரீஸில் ஐடியில் போய் மாதம் 1.5 லட்சம் 2 லட்சம் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான். அரசாங்கத்திலே சேர்ந்து இவன் சம்பாதிப்பதை விட அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய வழிகளை தமிழர்கள் பின்பற்றுவது என்பது சமீபத்தில் ஒரு 25 ஆண்டுகாலமாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய வேலை தேவையை, என்னுடைய எண்ணத்தை பூர்த்தி செய்யக்கூடியது அது அரசு பதவியோ அல்லது தனியார் துறை பதவியோ என்பதை பற்றி இவங்களுக்கு வந்து சரியான புரிதல் தமிழகத்துக்கு இருப்பதுதான் அது காரணம். அதாவது நீங்கள் முக்கியமாக ஒரு விஷயத்தை சொன்னால் ஆளுநர் வந்து வெட்கப்பட வேண்டும். 2016-17வது ஆண்டுன்னு நினைக்கிறேன். ஆமாம், அப்போ எடுத்த சென்சஸ் படி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி பார்த்தீங்கன்னா படித்த இளைஞர்கள் 28% பேர் வேலை எம்ப்ளாய்டாக இருந்தாங்க. அதே இப்போ 22, 23 19% குறைந்திருக்கிறது. இது ஒன்றிய அரசாங்கத்தினுடைய புள்ளி விவரம். ஏன் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு குறைஞ்சிருக்கிறது? அப்போ இந்தியா முழுமைக்கு நம்ம பேசணும். அறிவுத்திறன் குறைபாடா, கற்றல் குறைபாடா, இல்லை வேலைக்கு தேவையான கல்வியை அவன் படிக்கவில்லையா, அவன் எதில் குறைந்திருக்கிறான் என்கிற ஒரு ஆய்வை ஒன்றிய அரசாங்கம் செய்துட்டு தான் அந்த புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்தாங்களா? அப்படின்னா வேதகால நாகரிகம், பண்பாடு, கலாச்சாரத்தை மேலோங்க செய்வதற்கு புதிய கல்விக் கொள்கை, குலக்கல்வி திட்டம். 18 வயசில் நீங்கள் அப்பன் செஞ்ச தொழிலை செஞ்சால் உனக்கு நான் லோன் கொடுக்குறேன், 15 வயசுலேயே ஓடுறியா கூட ஓடு, மூணாவது வகுப்பில் தேர்வு, 5ல் தேர்வு, 8ல் தேர்வு பாஸ் பண்ணலையா அவனை வடிகட்டு. யார் வடிகட்டப்படுவார்கள்?
இல்லை, நீங்கள் மத்திய அரசு கொண்டு வர்ற எல்லா திட்டங்களையும் எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் வந்து மாநில அரசு, அதாவது தமிழக அரசு எதிர்க்குதா?
இல்லை, அப்படி இல்லைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வந்த திட்டங்கள் வந்து நேரடியாக வந்து அந்த மக்களை இது மக்கள் மருந்தகம்னு ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அது ஏழைகளுக்கு எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கிறது, இது விரிவுபடுத்த வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இப்போ வெளியுறவு கொள்கையில் வந்து மோடி அவர்கள் பேசுவதும் ஜெய்சங்கர் அவர்கள் போவதும் என்பது நமக்கு வந்து அதில் வேறுபட்ட சிந்தனை இருந்தாலும் இந்தியாவினுடைய இறையாண்மையை பாதிக்காத வகையில் வெளியுறவுத்துறை கொள்கைகள் மூலமாக ஒரு நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்பதில் நமக்கு மாற்று கருத்தில் நாம் பாராட்டுவோம். இப்போ மணிப்பூருக்கு ஏன் பிரதமர் போகலைன்னா கேட்க மாட்டோமா? வக்பு வாரியத்தில் வந்து ஒரு 42 திருத்தங்களை கொண்டு வந்தால் கேட்க மாட்டோமா? சமூக நீதியை பாதிக்கிற, சமத்துவத்தை பாதிக்கிற, பெண் உரிமையை பாதிக்கிற, சிறுபான்மையினுடைய நலனுக்கு எதிராக வந்து எந்த திட்டங்கள் வந்தாலும் அது எதிர்த்து நிற்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. ஏன்னா அதன் வழி வந்து தான் நம்ம இன்றைக்கு இந்திய தமிழகம் இவ்வளவு முன்னேறி இருக்கிறது. குறியீடுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு குறியீடை வந்து நம்ம தமிழ்நாடு எப்பவுமே முன்னணியில் இருக்கும். பொருளாதார வளர்ச்சி என்பது சமூக குறியீடுடைய வளர்ச்சியோடு இணைந்ததாக இருக்கணும். பொதுவாக சொல்கிறாங்க, ஒரு ஜிபிடி, 1% ஜிடிபி உயர்ந்ததுன்னா 1% வேலைவாய்ப்பு உயரணும். இப்போ எங்கே உயருது? நாம்ஸ் அது இப்போ 6.7 கொடுத்துருக்காங்க இந்தியாவுடைய ஜிடிபி. ஒரு ஜிடிபி வளர்ந்துருக்கு அப்படின்னா 1% வந்து வேலைவாய்ப்பு உயரணும். உயரல. ஏன் உயரலைன்னு இந்த கேள்வியை கேட்டால் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய திட்டங்கள், அவருடைய செயல்பாடுகள் வேலைவாய்ப்பை உருவாக்காத தொழில்களை கொண்டு வந்து இங்கே சேர்க்கிறது, வேலைவாய்ப்பை குறைக்கிறதுக்கான சூழ்நிலை வந்து மேம்பட்ட ஒரு சூழ்நிலையை கொண்டு வர ஏன் ஒன்றிய அரசாங்கத்தால் முடியல? அப்போ என்ன, மோடி அவர்களுக்கு அவ்வளவு அறிவாற்றல் இல்லையா? நிர்மலா சீதாராமனுக்கு அறிவாற்றல் இல்லையா? ஜெய்சங்கருக்கு இல்லையா? அங்கே ஒன்றிய அரசாங்கத்தில் இருக்கிற பெரிய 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 அமைச்சர் பெருமக்கள், அமித்ஷா உட்பட, ராஜ்நாத் சிங் உட்பட, நிதின் கட்கரி உட்பட அவர்களுக்கு இது போன்றதொரு ஒரு அடிப்படை பொருளாதார சிந்தனையற்றவர்களாக இருக்கிறார்களா என்கிற கேள்வி வைக்க முடியுமா? அவர்களுடைய நிலை என்பது மத வழி அரசியல். அவருடைய நோக்கம் என்பது அது மட்டும்தானே தவிர நாட்டினுடைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கிறது இல்லை. இப்போ நான் சொன்ன புள்ளி விவரம் பார்த்தீங்கன்னா குறைந்திருக்கிறது. இன்னொரு புள்ளி விவரம் நம்ம நேயர்களுக்காக சொல்லிடுறேன், ரொம்ப முக்கியமான புள்ளி விவரம்.
அதாவது 15 வயசுலேருந்து 30 வயசுல வரைக்கும் வேலை பார்த்தவர்கள், நான் உங்களுக்கு புள்ளி விவரத்தோடய கொடுத்துட்றேன். 15 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் 2017 16 17 25% பேர் வேலைவாய்ப்பில் இருந்தாங்க. இன்றைக்கு 17% பேர் தான், குறைஞ்சிருக்குது. எந்த வயசில்? 15லேருந்து 30 வயசுக்குள்ளே வேலை பார்ப்பவர்கள் 16 17க்கும் இப்போக்கும் 17% குறைந்திருக்கிறது. 30 வயதிலிருந்து 45 வயது வரைக்கும் வேலை பெற்றவர்கள் 2016 17 38%, இன்றைக்கு 33% குறைந்திருக்குது. 5% பேர் வேலைவாய்ப்பு இழந்திருக்கிறார்கள். யாரோட வேலைவாய்ப்பு உயர்ந்திருக்கு தெரியுமா? 45 வயசு அதற்கு மேல் உள்ளவர்கள் 37% இருந்தது, இப்போ 49% உயர்ந்திருக்குது. இதுக்கு என்ன சொல்ல போகிறீங்க? இதுக்கு யாரும் நம்ம குறை சொல்ல போகிறோம்? 45 வயசுக்கு மேலே வந்து உயருது. 15 வயசு 30 வயசில் வேலை பார்க்கறவருடைய எண்ணிக்கை வந்து கிட்டத்தட்ட 12% குறையுதுன்னா இதற்கு கல்வி காரணமாக, உங்களுடைய இண்டஸ்ட்ரியல் லுக்கு காரணமாக, அவுட்லுக்குன்னு சொல்லுவாங்க, அது காரணமாக, எது காரணம் என்று சொல்ல போகிறோம்? அந்த நிலைகளெல்லாம் பார்க்கிற பொழுது ஆளுநர் இன்னும் நம்மை போன்று அறிவுபூர்வமாக சிந்திக்க வேண்டும். ஆளுநர் என்கிற பொறுப்பு மட்டுமில்லை, அவருடைய திறமை ஒன்று இருக்கிறார். அவர் வகித்த பதவி, அவர் படித்த படிப்பு என்பது அவருக்கு என்றைக்கும் அவரோடு துணை வருவது. இப்படியெல்லாம் பேசுகிற பொழுது அவருடைய ஒட்டுமொத்த அறிவையும் அறிவாற்றலையும் கேள்விக்குறிக்குள்ளாக்கக்கூடிய நிலைக்கு ஆளுநர் தன்னை தள்ளிக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய தாழ்மையான வேண்டுகோள்.
ஆளுநரினுடைய பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு வந்து ஒரு புள்ளி விவரங்களோடு அருமையான ஒரு விளக்கத்தை சொல்லி பதிவு பண்ணியிருக்கீங்க. உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய கலந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.